பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா அலிஹி வஸல்லம். அபாத். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் வரலாற்றில் தடம் பதித்த ஒரு தோழருடைய வாழ்விலிருந்து, ஒரு சஹாபியுடைய வாழ்விலிருந்து நாங்கள் பெற வேண்டிய பாடங்களை இந்த இடத்தில் உங்களோடு கலந்துரையாட ஆசைப்படுகின்றேன். அந்த மனிதர் தான் ஜுலைபிப் ரதியல்லாஹு அன்ஹு. அந்த மனிதரை பொறுத்தவரையில், அந்த சஹாபியை பொறுத்தவரையில், தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்வதற்கு முன்னர், அவரை காண்பதற்கு முன்னர் அவர் ஒரு அனாதையாக இருந்தார். ஜுலைபிப் என்ற அந்த சஹாபிக்கு ஒரு குடும்பம் இருக்கவில்லை. அவர் ஒரு தெருவில் வாழக்கூடிய ஒரு மிகவும் பலவீனமான ஒரு ஏழை சஹாபியாக இருந்தார். மாத்திரமல்ல, அவருக்கென்று கோத்திரம் உண்டு, ஒரு குலம் ஒன்று இருக்கல்ல. உங்களுக்கு தெரியும், அந்த ஜாஹிலியா சமூகத்தில் ஒரு கோத்திரம் ஒரு குலம் என்று வந்தால் அந்த குலத்துக்குத்தான் ஒரு பெயர் இருக்கும். எனவே தந்தையும் இல்லை, தாயும் இல்லை, எந்த குலத்தைச் சேர்ந்தவன் என்பது கூட தெரியாது என்ற அளவுக்கு மதீனாவில் ஒரு அனாதையாக வாழ்ந்த ஒரு சஹாபி தான் ஜுலைபிப் ரதியல்லாஹு அன்ஹு. அது மாத்திரமல்ல, அவர் திருமண வயதை அடைந்தும் கூட யாரும் அவருக்கு பொன் கொடுப்பதற்கு, ஒரு மனைவியை தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம் கூட அன்றைய காலகட்டத்தில் அவருக்கு இருக்கவில்லை. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், உள்ளம் நொந்து போய் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். அப்படி வருகின்ற போது ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி சென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு அவர்களை நம்பி அவர் தன் கலிமா சொல்லி அவர் முஸ்லீமாக மாறுகின்றார். அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானிக்கின்றார்கள், இந்த ஜுலைபிப் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபிக்கு எந்த குடும்பமும் எந்த உறவும் கிடையாது. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபிபை தங்களுடைய வீட்டுக்கு அழைத்துச் செல்கின்றார். சென்று அவருடைய குடும்பத்தில் ஒருவராக அவரை கவனித்து அவருக்கு ஆறுதலாக இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறுகிறார்கள். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில், ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு திருமண வயது அடைந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக போய் ஒரு மதீனாவில் இருக்கின்ற ஒரு அன்சாரி தோழரை, உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு அன்சாரி தோழரை அணுகி சொல்கின்றார், உங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அந்த மகளை திருமணம் பேச விரும்புகிறேன் என்று சொன்னபோது ஜுலைபிப் ரலியல்லாஹு அவர்களை மனதில் வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்போது அந்த சஹாபி நினைக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது மகளை தனக்கு மணமுடிக்க கேட்பதாக எண்ணி சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், எனது மகளை உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் பூரண சம்பந்தம், நாங்கள் பாக்கியசாலிகள் என்று சொன்னபோது சொன்னார்கள், நான் உங்களுடைய மகளை கேட்டது எனக்கல்ல, என்னுடைய ஒரு தோழருக்கு என்று சொன்னபோது சொன்னார்கள், யார் யார் ரசூலல்லாஹ் என்று சொன்னபோது சொன்னார்கள், இந்த சமூகத்தில் இருக்கின்ற ஒரு அனைவராலும் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற ஜுலைபி பிரதீல் அவர்களுடைய பெயரை சொன்னபோது அந்த சஹாபி சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், அப்படியாக இருந்தால் நான் என்னுடைய மனைவியோடு கலந்துரையாட வேண்டும் இது குறித்து. அப்படி என்று சொன்னால் அந்த சஹாபிக்கு ஜுலைபி பிரதீன் அவர்களுக்கு தன்னுடைய மகளை மணமுடித்து கொடுப்பதை விரும்பவில்லை. ஏனென்றால் அத்தகைய எந்த குடும்ப பின்னணியும் இல்லாத ஒருவருக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து மிக்க ஒரு குடும்பத்தில் அந்த ஜுலைபிபை நான் சேர்த்து கொள்வதா என்ற எண்ணத்தோடு உடனடியாக மறுக்காமல் மனைவியோடு நான் கதைக்க வேண்டும் என்று சொல்லி வீட்டுக்கு சென்று மனைவியிடம் சொல்கின்றார், இறைத்தூது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மகளை திருமணம் பேசுவதற்காக என்னோடு கதைத்தார்கள் என்று சொன்னபோது அந்த மதீனா பெண், அந்த தாய் சொல்கின்றார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மகளை கேட்டால் என்னுடன் என்ன மசூரா செய்கிறதுக்கு இருக்கிறது, கதைப்பதற்கு என்ன இருக்கிறது, நீங்கள் உடனடியாக ஆம் என்று சொல்லியிருக்கலாமே என்று சொன்னபோது அந்த அன்சாரி தோழர் சொல்கின்றார், என்னுடைய மகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்காக கேட்கவில்லை, மாற்றமாக ஒரு தோழருக்காக கேட்டார். அந்த தாய் கேட்கிறார், யாருக்காக? எனது மகளை ஜுலைபிபுக்காக கேட்கிறார். ஜுலைபிபா? அப்படியாக இருந்தால் எங்களுடைய குடும்பத்துக்கு பொருந்தாது, அந்த குடும்ப அந்தஸ்துக்கு பொருந்தாத ஒருவரை எங்களுடைய மகளுக்கு கொடுப்பது அவ்வளவு பொருத்தமானது அல்ல என்று அந்த தாய் மறுத்தபோது அறையிலிருந்து இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மகள் தாயையும் தந்தையையும் அழைத்து கேட்கின்ற அற்புதமான கேள்விகள் வரலாற்றில் தடம் பதித்திருக்கிறது. கேட்டார்கள், தந்தையே, எனக்கு திருமணம் பேசுவதற்காக சிபாரிசு செய்தது யார் என்று கேட்டார்கள். சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உங்களுக்கு ஒருவரை சிபாரிசு செய்தார். அப்படியா இருந்தால் உங்களுடைய முடிவு என்ன? இல்லை, அந்த முடிவில் நாங்கள் உடன்பாடு இல்லை. காரணம், அந்த ஜுலைபிப் எங்களுடைய குடும்பத்துக்கு பொருத்தமற்றவர் என்று சொன்னபோது அந்த மகள் கேட்கின்றார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்காக சிபாரிசு செய்த ஒருவரை பொருத்தமற்றவர் என்று நீங்கள் முடிவு செய்வதற்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது என்று கேட்டபோது அவங்களுடைய தாயும் தந்தையும் வாயடைத்து போகிறார்கள். சொன்னார்கள், இந்த உலகமே எனக்கு பொருத்தமற்றவர் என்று நீங்கள் கருதினாலும் நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இவர் பொருத்தமென்று கருதினால் நிச்சயமாக அவர் எனக்கு மிகச்சிறந்த ஒரு கணவராக இருப்பார். எனவே தாயே தந்தையே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனாக எனக்கு சிபாரிசு செய்த அந்த மனிதரை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், அந்த விருப்பத்துக்கு நீங்கள் தடையாக இருக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, வரலாறு சொல்லுகிறது, ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுக்கு குடும்பம் மட்டும் இல்லாமல் இல்லை, அவருக்கு அழகும் இருக்கல்ல, அவர்களுக்கு கவர்ச்சியான உடலும் இருக்கல்ல. அப்படி இருந்தாலும் கூட முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிஃபாரிசு செய்த மனிதர் அழகில்லாமல் வனப்பில்லாமல் ஏழையாக இருந்தாலும் ஒரு அனாதையாக இருந்தாலும் கூட அந்த மனிதர் மிகச்சிறந்த உள்ளம் கொண்டவராக இருப்பார். எனவே அந்த மனிதர் எனக்கு மிகச்சிறந்த ஒரு கணவராக இருப்பதற்கு பொருத்தமானவர். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிஃபாரிசு செய்த அந்த மனிதனை நீங்கள் என்ன செய்ய, ஒதுக்க வேண்டாம், புறக்கணிக்க வேண்டாம், வானம் என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்லி அந்த மகள் பிடிவாதமாக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, வரலாறு இப்படி பதிவு செய்திருக்கின்றது. அந்த இரண்டு தம்பதிகளும் கணவன் மனைவியும் மிகவும் சந்தோஷமாக திருமணம் நடக்குது. திருமணத்திற்கு பின்னர் மிகவும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்த ஒரு குடும்பமாக அந்த குடும்பம் மாறியிருக்கிறது என்ற வரலாறை நாங்கள் ஜுலைபி பிரதின் அவர்களுடைய வரலாறிலிருந்து நாங்கள் படிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, குடும்ப வாழ்க்கை என்பது வெளிக்கவர்ச்சி மாத்திரமல்ல. ஒரு பெண்ணை தெரிவு செய்கின்ற போது எங்களுடைய சமூகத்தில் அவருடைய அழகை மாத்திரம், அவருடைய அந்தஸ்தை மாத்திரம், புகழை மாத்திரம், பணத்தை செல்வத்தை மாத்திரம் கருத்திற்கொண்டு தீர்மானிக்கப்படுகின்ற எந்த குடும்ப வாழ்க்கையும் நிரந்தரமாக நீடித்த ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வது கஷ்டம். அப்படி வாழ்ந்தாலும் கூட நாங்கள் முடித்து விட்டோமே என்பதற்காக வேண்டி அவர்கள் வாழ்வார்கள். மாற்றமாக இது அனைத்தையும் தாண்டி உள்ளங்கள் இணைகின்ற உறவுதான் திருமண வாழ்க்கை. அந்த உள்ளத்தில் பண்புகள், பண்பாடுகள், விழுமியங்கள், உன்னதமான உணர்வுகள் இருக்கின்ற உள்ளங்கள் இணைகின்ற போதுதான் அந்த குடும்ப வாழ்க்கை, அந்த இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். ஜுலைபி பிரதேன் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு சொத்து செல்வங்கள் இருக்கல்ல, பணம் இருக்கல்ல, காசுகள் இருக்கல்ல, அவர்களுக்கென்று குடும்ப அந்தஸ்து இருக்கல்ல, ஏன் அவர்களுக்கு அழகான ஒரு கவர்ச்சியான உடல் கூட இருக்கல்ல. ஆனாலும் இருந்தாலும் கூட அத்தகைய மனிதர்களால் நல்லதொரு குடும்ப வாழ்க்கையை வாழ முடியுமாக இருந்தது. காரணம், இவை அனைத்தையும் தாண்டி உலகத்தில் நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு பொறுப்பான உள்ளத்தை பெற்றவராக ஜுலைபி ரலியல்லாஹு அவர்கள் இருந்தார்கள். அந்த மனிதரை அந்த பெண்ணுக்கு சிபாரிசு செய்த போது அந்த பெண்ணும் இந்த விஷயத்தை மிகவும் அழகான முறையில் உணர்ந்து கொண்ட வரலாற்று பாடத்தை நாங்கள் இந்த சம்பவத்திலிருந்து படிக்கின்றோம். எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, இளைஞர்களே, இந்த உலக வாழ்க்கையின் அடிப்படை குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையின் அடிப்படையே நல்ல உள்ளங்கள் தான். அந்த நல்லுள்ளங்கள் இணைகின்ற போதுதான் சிறந்த குடும்பங்கள் உருவாக முடியும். அந்த சிறந்த குடும்பத்தால் தான் சீரியதொரு சமூகத்தை உருவாக்க முடியும். எனவே இன்று உலகம் வேண்டி நிற்கின்ற ஒரு அடிப்படையான ஒரு பண்புதான் நல்ல குடும்பங்களை உருவாக்க வேண்டும் என்பது. அதற்கான அடிப்படையாக அல்லாஹு தாலா நல்ல உள்ளங்களை இணைகின்ற போதுதான் அது சாத்தியம் என்ற அந்த பாடத்தை நாங்கள் இந்த வரலாற்று மனிதர்களுடைய வாழ்விலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம். எனவே இந்த பாடத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கடைபிடித்து மிகச்சிறந்த மனிதர்களாக, மிகச்சிறந்த குடும்பமாக எங்களுடைய குடும்பத்தை கட்டமைப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் வாழிப்பானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.